கவியரசு Kannadhasan அவர்கள் வலை என்னும் சொல்லை பயன்படுத்தி சிறப்பான ஒரு பாடலை எழுதியிருப்பார். அந்த பாடலின் சிறப்பு, அது இடம்பெற்ற திரைப்படம் பற்றி தான் தெரிந்து கொள்வோம்.
சின்னவளை முகம் சிவந்தவளை நான் சேர்த்துக் கொள்வேன் கரம் தொட்டு. சின்னவளை முகம் சிவந்தவளை நான் சேர்த்துக் கொள்வேன் கரம் தொட்டு. என்னவளை காதல் சொன்னவளை நான் ஏற்றுக்கொள்வேன் வளையிட்டு.
ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் என்பது பழமொழியாகும். உள்ளத்தை தொடும் சொற்களும் உண்டு, உள்ளத்தை சுடும் சொற்களும் உண்டு. பொதுவாக நாம் பயன்படுத்தும் சொற்கள் இனிமை நிறைந்ததாக இருக்க வேண்டும். சூர்பனகை ராமாயணத்தில் ஒரு பாத்திரம். இவள் ராவணனின் தங்கை. சீதையை பற்றி ராவணனிடத்தில் சூர்பனகை சொல்வதாக கவிஞர் வாலி அவர்கள் அவதார புருஷனில் இவ்வாறு சொற்களை பயன்படுத்தியிருப்பார். அண்ணா, அவள் பெயர் சீதை, அழகிய பூங்கோதை, அவள் விழிகாட்டும் ஆனந்த பாதை, அமுதத்தில் விளைவதில்லை அவள் தரும் போதை, அம்புவி பார்த்ததில்லை அப்படியொரு மாதை, அவளால் ஆடவருக்கு ஆரம்பமாகும் வாதை, அன்னத்தின் மூலம் அனுப்புவார் தூதை, அவளை அடைய நீ ஆரம்பி உன் சூதை, அதில் உன்னை மிஞ்ச யார் இங்கு மேதை என்று தையை பயன்படுத்தியிருப்பார்.
கரம் தந்தவளை நீ வளைத்துக் கொள்வாய் வளையிட்டு. வந்தவளை கரம் தந்தவளை நீ வளைத்துக் கொள்வாய் வளையிட்டு.
கவியரசு Kannadhasan வலை என்ற சொல்லை தொடர்ந்து திரும்ப திரும்ப இவ்வாறு பயன்படுத்தி ஒரு பாடலை எழுதியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் வெளிவந்த திரைப்படம் புதிய பூமி. எம்ஜிஆர், ஜெயலலிதா நடித்திருந்தனர். சின்னவளை முகம் சிவந்தவளை நான் சேர்த்து கொள்வேன் கரம் தொட்டு என்ற பாடல்தான் அது. இப்படத்தில் எம்ஜிஆர் தனது காதலி ஜெயலலிதாவுக்கு வளையல் போடுவதாக ஒரு காட்சி. அந்த காட்சிக்காக கவிஞர் Kannadhasan எழுதிய இந்த பாடல் பெரிய வரவேற்பை பெற்றது. என்ன வலை காதல் சொன்ன வலை நான் ஏற்றுக்கொள்வேன் வலையிட்டு, வந்த வலை கரம் தந்த வலை நீ வளைத்து கொள்வாய் வலையிட்டு.
பூங்குவளை கண்கள் கொண்டவளை பூப்போல் பூப்போல் தொட்டு தூயவளை நெஞ்சை தொடர்ந்தவளை என்று பாடல் முழுவதும் வளை என்னும் சொல்லை பயன்படுத்தி தமிழையும் பாடலையும் பெருமைப்படுத்தியிருப்பார் கவிஞர் Kannadhasan.
வந்தவளை கரம் தந்தவளை நீ வளைத்துக் கொள்வாய் வளையிட்டு. வந்தவளை கரம் தந்தவளை நீ வளைத்துக் கொள்வாய் வளையிட்டு. பூங்குவளை கண்கள் கொண்டவளை புது பூ போல் பூ போல் தொட்டு.